எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பருப்பு குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சிம்பிளாக செய்யக்கூடிய அந்த பருப்பு குழம்பு சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இன்றைக்கி பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் தான் நான் எடுக்கிறேன். நீங்கள் வந்து எதில் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு கப் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். இதில் வந்து நம்ம சிம்பிளாக எல்லாமே ஒரே இதிலே போட்டுட்டு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இப்போது வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 12 எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வந்து பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் 5 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். அப்புறம் வெள்ளை பூண்டு வந்து 3லேருந்து 4 இது எல்லாமே அதில் ஒன்றா சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து பருப்பு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் லைட்டாக இருக்கணும், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த பருப்பு எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு தெரியலன்னா அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே, அதுக்கு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நான் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஹை ஃப்ளேமில் நல்லா வந்து 4 விசில் வர விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே அடுப்பை வந்து வச்சுருங்க. 4 விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை அமர்த்திட்டு நம்ம அப்படியே அதை வந்து ஓரமாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து விசில் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக குக் ஆகி வந்துடும். இப்போது இந்த பருப்பு வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இது தண்ணி விடாமல் இது வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது தோசைக்கல்லை வந்து நான் அடுப்பில் வந்து வச்சுட்டேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். அதாவது பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, அதனால ஓரமாக வச்சுட்டேன். இப்போ இதை தாளிச்சிட்டோம் அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் ஆனதும் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 3 வரமிளகாவை இதில் சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி வந்து உடச்சி இந்த மாதிரி வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. இதோட கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை அப்படியே அதில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதில் வந்து பொரிஞ்சு கடுகு தாளித்து நல்லா வாசனை வந்ததும் பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவும் வாசனை வந்ததும் பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் சேர்ந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஜஸ்ட்டு ஒரு 1/4 கப்லாம் கம்மியாக அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வந்து ஃபுல்லாக வதங்க வேண்டாம், ஒரு மீடியமாக வதங்கட்டும். இப்போது பருப்பு பாருங்கள் வெந்துடுச்சு.
பருப்பு வந்து ரொம்ப குழைவாக ஓவராக குழைவாக வேக வைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்ததே சரியாக இருக்குது. இப்போது இதை சும்மா லைட்டாக வந்து நம்ம மண்ணையை வந்து வச்சு கொஞ்சம் கடையணும் லைட்டாக. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் காய்கறி எல்லாம் எதுவும் நம்ம சேர்க்காதனால உப்பு வந்து அதிகமாக தேவைப்படாது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இதில் வந்து இந்த மண்ணை வச்சு சும்மா லைட்டாக தான் அந்த மாதிரி பண்ணுறேன். அதிகமாக வந்து கடையக்கூடாது, கடைஞ்சோன்னா டேஸ்ட் இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தேங்காய் தண்ணி ஊற்றாமல், அதை நம்ம இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. தேங்காவெல்லாம் சேர்த்துட்டு இதில் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கொதிக்கணும். நம்ம தேங்காவெல்லாம் சேர்த்த பிறகு இது கொஞ்சம் கொதிக்கணும். கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக தான் இதை செய்கிறது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வதக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதை வந்து கடைசியாக நம்ம சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. இது சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு குழம்பு. நார்மலாக சாதத்தில் வந்து நெய் ஊற்றி இதை வந்து இந்த பருப்பு குழம்பை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நான் கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நெய் வேணான்னா அதை விட்டுடலாம். இது நல்லா கலந்துட்டு அடுப்பை அமர்த்திடுங்க. அவ்வளோதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கும் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு குழம்பு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நான் ஷேர் பண்ணுற இந்த பருப்பு குழம்பு பாருங்கள். இந்த பருப்பு குழம்பு பாருங்கள், இவ்வளோ வந்து சூப்பராக திக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆறுனுச்சுன்னா கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பரான பருப்பு குழம்பு தயாராகிருச்சு. நான் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் ஷேர் பண்ண இந்த பருப்பு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.